ஹிந்தியில பெயர்ச்சொல் மற்றும் உயிரற்ற பொருட்களுக்கான ஆண்பால் பெண்பால் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. என்னுடைய பெயர் my name. ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்றதுக்கு மேரா நாம் அப்படின்னு தான் சொல்லணும். எதனால மேரா அப்படின்ற வார்த்தையை முன்னாடி பயன்படுத்துறோம்னா, நாம் அப்படின்ற வார்த்தையை ஹிந்தியில ஆண்பால் வார்த்தைங்க. ராஜாவோ அல்லது ராணியோ யாரா இருந்தாலும் அவங்க பேருன்னு சொல்றதுக்கு முன்னாடி மேரா நாம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. மேரா நாம் ராஜா ஹே அல்லது மேரா நாம் ராணி ஹே அப்படின்னு தான் சொல்லணுங்க. அடுத்தது என்னுடைய வயது my age. ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ யாரா இருந்தாலும் என்னுடைய வயதுன்னு சொல்றதுக்கு மேரி உமர், மேரி உம்ரு இப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏஜ்ன்றது உம்ரு. இந்த ஏஜ்ன்ற வார்த்தை உம்ருன்ற வார்த்தையை வந்து பெண்பால் வார்த்தைங்க. அதனால யார் சொன்னாலும் என்னுடைய வயதுன்னு சொல்றதுக்கு மேரி உம்ரு அப்படின்னு சொல்லணுங்க. 35 வயசுன்னு சொல்றதுக்கு மேரி உம்ரு 35 ஹே, மேரி உம்ரு 35 ஹே அப்படின்னு சொல்லணுங்க. என்னுடைய வண்டி my vehicle. அது காராகவும் இருக்கலாம், பைக்காகவும் இருக்கலாம், பஸ்ஸாகவும் இருக்கலாம், லாரியாகவும் இருக்கலாம், சைக்கிளாகவும் இருக்கலாம். ஹிந்தியில எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு பெயர் இருக்கு, காடி. இந்த காடி அப்படின்னு நம்ம உச்சரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடைசி எழுத்து ஈல முடியும். ஈல முடிஞ்சா அது பெண்பால். 100க்கு 90% வார்த்தைகள் ஈல முடிகிறது, அது பெண்பாலாக தான் இருக்கு. அப்ப என்னுடைய வண்டி அப்படின்னு சொல்றதுக்கு மேரி காடி, மேரி காடி. இப்ப இது என்னுடைய வண்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு மேரி காடி அச்சி ஹே, மேரி காடி அச்சி ஹே. இங்க காடின்றது பெண்பால்ன்றதுனால அட்ஜெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அச்சாவுக்கு பதிலா அச்சி அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்தணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பொருளுடைய ஆண்பால் பெண்பால் இமிடியட்டா தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் முத முறையா இது மாதிரியான தகவல்கள் கேட்கிறீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் சின்னதா ஒரு புக் ரெடி பண்ணியிருக்கேங்க. 30 ரூபாய்க்கு PDF. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பி வைக்கிறேன்.